அன்பான மாணவ செல்வங்களுக்கு இந்த இனிய நேரத்தில் என்னுடைய வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். இந்த வீடியோ கிளிப்பில் வந்து நம்ம வந்து கரிம சேர்மங்களில் வந்து hydroxy compounds, nomenclature of hydroxy compounds, அதாவது வந்து ஹைட்ராக்சி வழிபொருட்கள், ஹைட்ராக்சி சேர்மங்களை வந்து நம்ம எப்படி பெயரிடுதல் அப்படிங்கிறது பார்க்க போறோம். சரியா? அப்போ nomenclature of hydroxy compounds, nomenclature பெயரிடுதல். சரியா? ஆஃப் என்னது? ஹைட்ராக்சி காம்பவுண்ட்ஸ், ஹைட்ராக்சி காம்பவுண்ட்ஸ் அதாவது ஹைட்ராக்சி வழிபொருட்கள், ஹைட்ராக்சைல் சேர்மங்கள், ஹைட்ராக்சில் சேர்மங்களோட பெயரிடுதல், சேர்மங்களின் பெயரிடுதல் பத்தி நம்ம என்ன போறோம், பார்க்க போறோம். சரியா? இப்போ நமக்கு வந்து ஆல்கஹால்கள் அப்படின்னு சொல்றோம், ஆல்கஹால்ஸ். சரியா? ஆல்கஹால்கள் அப்படின்னு சொல்றோம். இப்போ அதுக்கு பொதுவான வாய்ப்பாடு என்ன? ஆல்கஹால்னால என்னது? ஹாலைடுனா எக்ஸ், ஹாலைடுனா என்னது? எக்ஸ். ஆல்கஹால்னா OH. வினைச்செயல் தொகுதி என்னது? ஃபங்க்ஷனல் குரூப் வந்து OH. இந்த OH தான் நம்ம என்ன சொல்றோம்? ஹைட்ராக்சைல் தொகுதி அப்படின்னு சொல்றோம். இந்த OH நம்ம என்ன சொல்றோம்? ஹைட்ராக்சைல் குரூப். சரியா? ஹைட்ராக்சைல் குரூப்னு சொல்றோம் அல்லது ஹைட்ராக்சைல் தொகுதி அப்படின்னு சொல்றோம். இந்த OH உள்ள சேர்மங்கள் தான் ஹைட்ராக்சைல் சேர்மங்கள். இன்னொரு பேர் வந்து ஆல்கஹாலிக் குரூப். இன்னொரு குரூப் பேர் என்னது? ஆல்கஹாலிக் குரூப், ஆல்கஹாலிக் தொகுதி அல்லது ஆல்கஹாலிக் தொகுதி அப்படின்னு பேர். இந்த ஆல்கஹாலிக் தொகுதி உள்ள சேர்மங்கள் பேர் ஆல்கஹால்கள். சரியா? அப்போ இது பொதுவான வாய்ப்பாடு என்னது? ஜென்ரல் ஃபார்முலா, பொதுவான என்னது வாய்ப்பாடு. சரியா? ஜென்ரல் ஃபார்முலா என்னது அப்படின்னு பார்த்தா நம்ம RX போட்டோமா ஆல்கைல் ஹாலைடுக்கு, அது மாதிரி இதுக்கு என்னது? ROH. ஞாபகம் வச்சுக்கணும், ROH. சரியா? சரி, இப்போ இதுல அதே மாதிரி நம்ம வந்து ரெண்டு பேர் எழுதலாம். ஒன்று என்னது? பொது பெயர். சரியா? காமன் நேம் அப்படின்னு சொல்லுவோம். அப்படிதானே? பொது பெயர், காமன் நேம். இன்னொரு பேர் என்ன எழுதுவோம்? IUPAC பேர். அப்படிதானமா? IUPAC name. சரியா? IUPAC name, IUPAC பெயர். பொது பெயர்ல என்ன சொல்லணும்? நம்ம எப்படி ஆல்கைல் தொகுதியில சொன்னோம், ஆல்கைல் ஹாலைடுல ஆல்கைல் தொகுதி சொல்லிட்டு ஹாலைடுன்னு சொல்லி முடிச்சோம். அதே மாதிரி இங்க வந்து ஆல்கைல் குரூப்பை சொல்லிட்டு ஆல்கஹால் அப்படின்னு சொல்லுவோம். சரியா? அப்போ ஆல்கைல் குரூப். சரியா? ஃபாலோடு பை என்னது? அதை தொடர்ந்து நம்ம என்ன சொல்லணும்? ஃபாலோடு பை ஆல்கஹால்னு சொல்லிடுவோம். ஃபாலோடு பை ஆல்கஹால் அப்படின்னு முடிச்சிட வேண்டியது. சரியா? மெத்தில் ஆர்னா என்ன? மெத்திலா இருக்கலாம், எத்திலா இருக்கலாம், அப்படிதானே? ஆர்னா எப்படின்னா இருக்கலாம், வீனைலா இருக்கலாம், அல்லைலா இருக்கலாம், ஃபீனைலா இருக்கலாம். சரியா? அரோமேட்டிக் அரைல் கூட இருக்கலாம். சரியா? அப்போ வந்து IUPAC name எப்படி சொல்றது?
அது வந்து ஆல்கேன்ல மீத்தேன் அப்படின்னு சொல்றோம் வச்சுக்கோ. என்ன சொல்றேன்? மீத்தேன். அந்த ஈக்கு பதிலாக நம்ம என்ன செஞ்சிட்டோம்? ஓஎல் சேர்த்துறோம். ஈக்கு பதிலாக என்ன செய்யணும்? Instead of EL we can put OL. சரியா? ஏஎல்னு ஆல்டிஹைடு. சரியா? இங்க என்ன பண்றோம்? ஓஎல், ஆல் ஆல் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம என்ன செய்யணும்? சேர்க்கணும். சரியா? இப்போ எக்ஸாம்பிளா வந்து நம்ம என்ன செய்ய போறோம்? இப்போ ஒரு ஸ்ட்ரக்சுரல் ஃபார்முலா, ஒரு மூலக்கூறு வாய்ப்பாடு, ஸ்ட்ரக்சுரல் ஃபார்முலா. சரியா? ஒரு மூலக்கூறு வாய்ப்பாடுக்கு வந்து நம்ம என்ன செய்ய போறோம்? ஒரு பொது பெயர், காமன் நேம், காமன் நேமும் இன்னொன்று என்ன செய்ய போறோம்? ஐயூபிஏசி பேரும் எழுத போறோம். ஐயூபிஏசி நேம். சரியா? ஐயூபிஏசி நேமும் எழுத போறோம். இப்போ பாருங்க, இப்போ ஒரு எக்ஸாம்பிள் போடுறேன்னா CH3OH bond OH. இது என்னது? பிணைப்பு. சரியா? பாண்டு OH. இப்போ இதுல பாருங்க, CH3 ஆக்சுவலாக எப்படி இருக்கும்? இப்படி இருக்கும். ஹெச் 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 அப்படின்னு OH இப்படி இருக்கு. இதானே? இதை நம்ம ஏற்கனவே தெரியும். சரியா? அப்போ இந்த தொகுதி பேர் என்னதுன்னு பாருங்க. இந்த தொகுதி பேர் என்னது? ஆல்கைல் தொகுதி, மெத்தில் அப்படின்னு சொல்லி அப்படின்னு நம்ம போன வீடியோல பார்த்தோம். மெத்தில். அப்ப இதுக்கு பேர் வந்து மெத்தில் என்னது? ஆல்கஹால். மெத்தில் ஆல்கஹால். இது பேர் என்னது? Methyl alcohol. அதாவது OH வந்தா ஆல்கஹால்னு சொல்லணும். CH3 நம்ம என்ன சொல்லணும்? மெத்தில் அப்படின்னு சொல்லணும். சரியா? மெத்தில் ஆல்கஹால், மெத்தில் ஆல்கஹால். சரியா? சரி, இப்போ ஒரு கார்பன் தான், அது பேர் என்ன? மீத்தேன். ஒரு கார்பன் தான் என்னது? மீத்தேன். அப்போ மெத்தனால் சொல்லலாமா? மெத்தனால் என்னது? மெத்தனால் அல்லது எப்படி கூட மெத்தனால். சரியா? எழுதிக்கலாம் மெத்தனால். இப்போ ரெண்டு கார்பன் வச்சு எழுதுமா? ரெண்டு கார்பன் வச்சு எப்படி எழுதுவீங்க? அங்க பாருங்க, CH3 CH2 OH. இது என்னது? ரெண்டு கார்பன் வச்சு எழுதியாச்சு. இது என்னன்னு பார்ப்போம். இது என்ன தொகுதி? நமக்கு ஏற்கனவே தெரியும். எத்தில் C2H5OH அப்படின்னா என்னது? எத்தில் தொகுதி. நம்ம ஏற்கனவே படிச்சது. OH என்னது? ஆல்கஹால். அப்ப இதுக்கு பேர் என்ன? எத்தில் ஆல்கஹால். இதுக்கு பேர் என்ன? எத்தில் ஆல்கஹால். ஆல்கஹால். சரியா? Ethyl alcohol. C2H5 போடலாம், CH3 CH2 போடலாம். சரியா? Ethyl alcohol. இப்போ இதுக்கு ஐயூபிஏசி பேர் சொல்லுங்க. என்னது? ரெண்டு கார்பன் தான் என்னது? மீத்தேன். ஒரு கார்பன் தான் மீத்தேன், ரெண்டு கார்பன் தான் ஈத்தேன். அப்ப என்ன சொல்லணும்? எத்தனால். சரியா? என்ன சொல்லணும்? எத்தனால். சரியா? எத்தனால். மூணு கார்பன் வச்சு பார்த்துருமா? இப்ப நம்ம என்ன செய்ய போறோம்? மூஸ் டு மூணு கார்பன் வச்சு பார்க்கணும். சரியா? மூணு கார்பன் வச்சு எப்படி பார்க்க அப்படி பார்க்கணும். இப்போ அழிச்சுக்கிறேன் இதான்.
இப்ப பாருங்க, CH3 CH2 CH2. எத்தனை கார்பன் இருக்கு? மூணு கார்பன். சரியா? இதுல ஒரு OH போட்டாச்சு. பாருங்க, இப்போ நான் ரெண்டு ஸ்ட்ரக்சர் எழுத போறேன். நார்மல் எழுதுறேன், ஐசோ எழுதுறேன். சரியா? என்ன எழுதுறேன்? நார்மல் ஒன்று, ஐசோ ஒன்று எழுத போறேன். சரியா? இது என்ன தொகுதின்னு பாருங்க. எத்தனை கார்பன் இருக்கு? மூணு கார்பன். அப்ப என்ன தொகுதி இது? ப்ரொப்பைல். அப்போ என் என்ன ஸ்ட்ரைட் செயினா இருக்கு, நீண்ட சங்கிலி தொடர், நார்மலா இருக்கு. அப்போ என்ன ப்ரொப்பைல். சரியா? தொகுதி. அதனால ப்ரொப்பைல் ஆல்கஹால், என் ப்ரொப்பைல் ஆல்கஹால் அப்படின்னு. சரியா? சரி, இப்போ ஐயூபிஏசி பேர் சொல்லும்போது நம்பர் கொடுக்கணும். மூணு கார்பன் மேல போயிட்டா நம்ம என்ன செய்யணும்? நம்பர் கொடுத்து சொல்லணும். சரியா? இப்போ ஒன்று, அப்ப இதுக்கு என்ன செய்யலாம்? ஒன் ப்ரொப்பனால் போட்டிருப்பாங்க, ஒன் ப்ரொப்பனால் போட்டிருப்பாங்க. அப்படி இல்லைன்னா ப்ரொப்பேன். சரியா? ப்ரொப்பேன் ஒன் ஆல் இப்படின்னு சொல்லலாம். எப்படினாலும் சொல்லலாம். சரியா? அது மாதிரி இதை வந்து என் ப்ரொப்பைல் ஆல்கஹால் சொல்லலாம், அல்லது ஒன் ப்ரொப்பைல் ஆல்கஹால் அப்படி கூட சொல்லலாம். சரியா? சரி, இப்போ நான் அடுத்த ஸ்ட்ரக்சர் என்னது? ஐசோ பெண்ட் பண்ணி எழுதணும். எப்படி எழுதுவா? மூணு கார்பன்ல CH3 CH CH3. இந்த ஃபங்க்ஷனல் குரூப்பை கூட பெண்ட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா என்ன செய்யலாம்? அதர்வைஸ் எப்படி எழுதுவ? CH3 CH ஒரு மெத்தில் குரூப்பை பெண்ட் பண்ணலாம். இந்த ரெண்டு என்னது தான்? ஒன்று தான். அப்படிதானே? ஒன்று ஒரு ஃபங்க்ஷனல் குரூப்பை பெண்ட் பண்ணணும், அப்படி இல்லைன்னா ஒரு மெத்தில். இது வந்து ஐசோ. மூணு கார்பன் நம்ம என்ன சொல்லலாம்? பெண்ட் ஸ்ட்ரக்சரா வந்து இந்த மாதிரி பிரான்ச்சிங் வந்தா, கிளை தொடரா வந்தா பிரான்ச். சரியா? இதுக்கு பேர் என்னது? கிளை தொடர் அப்படின்னு பேர். இதுக்கு பேர் என்னது? கிளை தொடர். இந்த மாதிரி கிளை தொடர் வந்தா இதுக்கு பேர் என்ன சொல்லணும்? ஐசோ. சரியா? ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப ஐசோ 1 2 3 இதை எப்படி எண்ணுங்க. என்னது? ப்ரொப்பைல். ஐசோ ப்ரொப்பைல் என்னது? ஆல்கஹால். ஐசோ ப்ரொப்பைல் ஆல்கஹால். சரியா? சரி, இப்போ ஐயூபிஏசி பேர் சொல்லும்போது என்ன சொன்ன? நம்பர் கொடுக்கணும். என்ன நம்பர் எப்படி கொடுப்பியோ? இது வந்து டெர்மினல்ல இருந்து கொடுக்கணும். 1 2 3 இந்த மாதிரி கொடுக்கணும். அது மாதிரி இதுல டெர்மினல்ல இருந்து 1 2 3. அப்ப என்னது? 2 ப்ரொப்பனால், அதாவது ப்ரொப்பேன் 2 ஆல் எப்படின்னா சொல்லணும். 2 ப்ரொப்பனால் அப்படி சொல்லணும். அல்லது ப்ரொப்பேன் என்னது? 2 ஆல். அப்போ வந்து நீங்க நல்லா கவனிக்கணும். நீங்க 1 ப்ரொப்பனால்னா இப்படி இருக்கும், 2 ப்ரொப்பனால்னா எப்படி இருக்குது? இப்படி இருக்கு பெண்ட் ஸ்ட்ரக்சர். இதை மட்டும் நீங்க என்ன செய்யணும்? மைண்ட்ல ஏற்றி வச்சுக்கணும். 1 ப்ரொப்பனால்னா எப்படி? Normal straight chain. 2 propanol என்னது? கிளை தொடர் பெண்ட் ஸ்ட்ரக்சர். ஞாபகம் வச்சுக்கோங்க, மறந்துடாது. ஏன்னா இப்போ அடுத்து என்ன செய்ய போறோம்? Moves to four carbon. இந்த செயின் கண்டெய்னிங் 4 கார்பன். சரியா? அதுக்கு நம்ம பார்ப்போம் எப்படிங்கிறது, நேமிங் எப்படி கொடுக்குறது அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ 4 கார்பன் உள்ள எக்ஸாம்பிள் என்னது? பியூட்டேன். அப்படித்தானப்பா? அப்போ 4 carbon atoms, 4 carbon atoms அப்படின்னு நம்ம என்ன செய்ய போறோம்? நம்ம எழுத போறோம். எப்படி எழுதுறது அப்படிங்கிறது பார்ப்போம். சரியா? எப்படி எழுதுறது? இப்போ எக்ஸாம்பிளா வந்து CH3 CH2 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 என்னது? OH. இதை நல்லா கவனிக்கணும் நீங்க. அதாவது இதை நாலுன்னு எழுதலாம். Normal, iso, secondary, tertiary. Okay, NIST N I S T. சரியா? நார்மல் ஐசோவும் பிரைமரியில் வரும், ஓரணியில வரும். செகண்டரி எதுல எழுதுறோம்? ஈரணியா. என்ன டெர்ஷியரின்னா உனக்கு தெரியும், மூவினிய. இப்போ நார்மல் நான் எழுதிட்டேன், நார்மல் ஸ்ட்ரைட் செயின் எழுதிட்டேன். இது பேர் என்ன சொல்லுங்க பார்ப்போம். என்ன தொகுதி? காமன் நேம் சொல்லுங்க. இது பேர் என்னது? 1 2 3 4. 4 என்னது? என் பியூட்டைல் ஆல்கஹால், என் பியூட்டைல் ஆல்கஹால் அப்படின்னு பேர். சரியா? சரி, ஐயூபிஏசி பேர் சொல்லும்போது நான் என்ன சொன்னேன்? நம்பர் கொடுக்கணும். 1 என்னது? பியூட்டேன் 1 ஆல் சொல்லலாம். அப்படி இல்லைன்னா பியூட்டேன் 1 ஆல் சொல்லலாம். அப்படி இல்லைன்னா என்னது? 1 பியூட்டனால் அப்படி கூட சொல்லலாம். 1 பியூட்டனால் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நாள் அப்படிங்கிறது முக்கியமானது. சரியா? இப்போ அடுத்து பிரான்ச் எழுதுமா? இதை வச்சு branch CH3 CH CH3 CH2 என்னது? OH. பாருங்க, இதான் வந்து ஓரணி. அதே மாதிரி இங்கேயும் ஓரணி இருக்கு பாருங்க. அப்போ ஓரணியில நம்ம பெண்ட் பண்ணியிருக்கோம். இதை வந்து நம்ம என்ன செய்யக்கூடாது? இப்படி பெண்ட் ஆயிடுச்சு. சரியா? பெண்ட் ஆயிருந்து ஐசோ சொல்லணும். ஓரணியில பெண்ட் பண்ணியிருந்தா நம்ம என்ன செய்யலாம்? ஐசோ சொல்லலாம். அப்ப இதுக்கு பேர் சொல்லுங்க. ஐசோ என்னது? பியூட்டைல். ஐசோ பியூட்டைல் என்னது? ஆல்கஹால். ஐசோ பியூட்டைல் ஆல்கஹால் அப்படின்னு சொல்லுவோம். சரி, இப்போ ஐயூபிஏசி பேர் சொல்லும்போது நம்ம என்ன செய்யலாம்? நம்பரிங் கொடுக்கணும். நம்பர் எப்படி கொடுப்பியோ? இப்ப பாருங்க, இந்த ஃபங்க்ஷனல் குரூப் வினைச்செயல் தொகுதியிலேருந்து நம்ம என்ன செய்வோம்? நம்பர் கொடுப்போம். சரியா? 1 2 3. இந்த கிளை தொடர் நான் என்ன சொன்னேன்? கழட்டி விட்டுறணும் தனியா. நம்ம என்ன செய்யணும்? அதை பிரான்ச்சிங்க தனியா சொல்லிடுவோம். அது மாதிரி ஃபங்க்ஷனல் குரூப்பை நம்ம என்ன செய்வோம்? தனியா சொல்லிடுவோம். அப்போ மெயின் ஸ்கெலிட்டன், சரி, நீண்ட சங்கிலி தொடர் வந்து முக்கியமான சங்கிலி இது இதுதான். 3 கார்பன் உள்ளதான் வந்து மெயின் ஸ்கெலிட்டனா எடுத்துக்கிறோம். சரியா? இந்த மெயின் ஸ்கெலிட்டனை அப்புறம் சொல்லுவோம். அப்போ வந்து 2 மெத்தில் அப்படின்னு தனியாக கழட்டி விட்டுருவோம். 2 மெத்தில். சரியா? 2 மெத்தில். அப்புறம் என்னது? புரோப்பேன் 1 ஆல். 2 மெத்தில் புரோப்பேன் 1 ஆல். சரியா? அதாவது வந்து முதல்ல வந்து மெத்தில் குரூப்பை தனியாக சொல்லிடுவோம். 2 மெத்தில் சொல்லி அதை நம்ம என்ன செய்யணும்? தனியாக கழட்டி விட்டுறணும். அப்புறம் என்னது? புரோப்பனால், அதாவது புரோப்பேன் என்னது? 1 ஆல். சரியா? புரோப்பேன் 1 ஆல் இப்படின்னு சொல்லலாம். சரியா? இப்போ அடுத்து வந்து ஈரணி எழுதுவோம். அடுத்து என்ன எழுத போறோம்? CH3 CH2 CH CH3 OH. இதான் ஈரணிய. இதுல சந்தேகம் இருக்கா உங்களுக்கு? இதான் என்னது? ஈரணிய கார்பன். இதுல எதுவும் சந்தேகம் இருக்கா உங்களுக்கு? எதனால ஈரணிய? வினைச்செயல் தொகுதி இணைந்துள்ள கார்பனை பார்க்கும்போது ஒரு ஹைட்ரஜன் இருக்கு, அப்படிதானே? ஒரே ஒரு ஹைட்ரஜன் இருந்தா அது வந்து என்னது? ஈரணிய. அப்ப இது வந்து பெண்ட் ஆயிருக்கு. நம்ம என்ன சொல்லக்கூடாது? ஐசோ சொல்லக்கூடாது, சரியா? ஈரணியை தான் சொல்லணும். அதான் புக்ல எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா செகண்டரி 1 2 3 4 என்னது? பியூட்டைல், செகண்டரி பியூட்டைல் என்னது? ஆல்கஹால் அப்படின்னு சொல்லுது பேர், சரியா? அதாவது ஈரணிய, சரியா? பியூட்டைல் என்னது? ஆல்கஹால், ஈரணிய பியூட்டைல் ஆல்கஹால். சரி, இப்போ வந்து IUPAC பேர் சொல்றோம். அதுக்கு என்ன செய்யணும்? நம்ம நம்பரிங் கொடுக்கணும், அப்படிதானே? நம்பர் எப்படி கொடுப்பியோ? டெர்மினல்ல இருந்து கொடுக்கலாம். ஏன்னா இது நோ ஸ்ட்ரக்சர் இருக்கு. நோ ஸ்ட்ரக்சர் எப்படி எழுதலாம்? CH3 என்னதா? CH OH அப்புறம் என்னது? CH2 CH3 எழுதலாமா? இன்னொரு ஸ்ட்ரக்சர் இதுவும் ஒன்று தான். இது என்னதான்? ஒன்று தான். இதுவும் செகண்டரி தான். அதனால டெர்மினல் நம்பர் கொடுக்கும். 1 2 3 4. இங்கேருந்து கொடுத்தா 1 2 3 வருது. அப்போ மோர் நம்பர்ல நம்ம நினைச்சு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கக்கூடாது. இங்கேருந்து கொடுத்தா ரெண்டாவது நம்பர் வருது. அப்போ இது லெஸ் நம்பர் நம்ம எடுத்துக்கலாம், சரியா? நம்ம இங்கேயும் கொடுக்கணும். 1 2 3 4, அப்போ 2, சரியா? அப்போ இது வந்து 2 பியூட்டனால் அப்படின்னு சொல்லணும். இப்போ என்னது? 2 பியூட்டனால். அப்படி இல்லைன்னா எப்படி சொல்லலாம்? பியூட்டேன் என்னதா? 2 ஆல் அப்படிங்கிறத சொல்லலாம். பியூட்டேன் 2 ஆல் அப்படின்னு சொல்லலாம். இப்போ டெர்ஷியரி ஸ்ட்ரக்சர் பார்ப்போம். இப்போ என்ன பார்க்க போறோம்? மூவினை. அப்போ வந்து மூவினை எப்படி எழுதணும் சொல்லுங்க பார்ப்போம். மூவினைனா என்னதா? அதாவது ஃபங்க்ஷனல் குரூப் அட்டாச்சு கார்பன்ல என்னது? There is no hydrogen atom, hydrogen ஆட்டமே இருக்காது. ஸோ CH3 CH3 அப்புறம் என்னது? CH3. இந்த மாதிரி இந்த இதுவும் பெண்ட் ஆகி தான் இருக்கு. ஐசோ சொல்லுவோமா? சொல்லக்கூடாது. மூவினே தான் சொல்லணும். டெட் டெட் என்னது? பியூட்டைல், டெர்ஷியரி பியூட்டைல், சரியா? டெர்ஷியரி பியூட்டைல் என்னது? ஆல்கஹால், டெர்ஷியரி பியூட்டைல் ஆல்கஹால் அப்படி சொல்லணும். அதாவது மூவினைய பியூட்டைல், சரியா? மூவினைய பியூட்டைல் ஆல்கஹால் அப்படின்னு சொல்றோம், சரியா? இப்போ அடுத்து என்ன செய்ய போறோம்? இது வந்து மெயின் ஸ்கெல்டனா எடுத்துக்கணும். இது என்ன செய்யணும்? மெயின் ஸ்கெல்டனா எடுத்து இப்போ இதுலயும் நம்பர் 1 2 3. அப்போ 2 மெத்தில் 2 1 2 3 என்னது? புரோப்பனால். அப்போ 2 மெத்தில் புரோப்பனால், சரி? அடுத்து பேர் என்னது? 2 மெத்தில். இதை கழட்டி விட்டாச்சு. 2 மெத்தில்னு சொல்லிட்டு அதை என்ன செஞ்சிட்டோமா? கழட்டி விட்டுட்டோம். அப்போ 1 2 3, ரெண்டுல வந்து OH இருக்கா? புரோப்பனால், 2 புரோப்பனால். ரெண்டாவதுல வந்து OH இருக்குன்னா 2 புரோப்பனால் அப்படின்னு சொல்லிடுவோம், சரியா? அப்போ வந்து இதை வந்து நெக்ஸ்ட் பார்த்தோம். நார்மல்ல ரெண்டு ஸ்ட்ரக்சர், நார்மல் ஓரணியில வந்து நார்மல் ஐசோவும் பார்த்தோம், சரியா? ஈரணியில என்னது? செகண்டரி இந்த இருக்கு, இது செகண்டரி, சரியா? மூவினே என்ன பார்த்தோம்? அங்க இருக்கு. மூவினே தான் என்னது? டெர்ஷியரி பார்த்தோம், சரியா? இப்போ அடுத்து என்ன பண்ணலாம்? மூவ்ஸ் டு 5 கார்பன் ஆட்டத்தை வச்சு பார்த்தோம். 5 கார்பன் ஆட்டத்துலையும் நார்மல் இருக்கு, ஐசோ இருக்குது, அப்புறம் என்னது? ஈரணி இருக்கும், மூவினை இருக்கும். ஆனா இதுல வந்து ஒரு நியோ அப்படிங்கிற ஃபார்மேட்டை மட்டும் பார்க்கணும், சரியா? இப்போ எக்ஸாம்பிள் நார்மல் எப்படி எழுதுவேன்? 5 கார்பன் வச்சு எழுதும் போதும் CH3 CH2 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 என்னது? CH2 OH. இது பேர் நீ பார்த்தோன்னே சொல்லிடுவேன். என்னது? 1 2 3 4 5. 5 இருந்தா என்னது?
பென்டைல், அப்படிதானே? என் பென்டைல் என்னது? ஆல்கஹால். என் பென்டைல் ஆல்கஹால். அப்புறம் என்னது? 1 பென்டனால், 1 பென்டனால். நீங்க எழுதிருவீங்க அலாட். இப்போ 6 வந்தா ஹெக்ஸனால், 7 வந்தா என்னது? 6 வந்தா ஹெக்ஸனால், 7 வந்தா ஹெப்டனால், 8 வந்தா ஆக்டனால், சரியா? 9 வந்தா நானோ, 10 வந்தா என்னது? டெக்கேன். இப்படியே போகுது, சரியா? ஸோ இப்போ இதுல வந்து நியோ எழுதிடுவோம். நியோ எப்படி எழுத போறோம் நல்லா பார்த்துக்கணும். CH3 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 CH2. பாருங்க, இந்த கார்பன் வந்து வினைச்செயல் தொகுதி இணைக்கப்படலை, கார்பனால சூழப்பட்டு. ஒரு கார்பன் என்ன செஞ்சிருக்கு? கார்பன் மூலமா சரௌண்டட் பண்ணப்படுது, சரியா? அப்போ இந்த இது வந்து ஓரணியில தான் வருது. எதுல தான் வருது? ஓரணியில. ஆனா இது பேர் என்ன பார்த்தா neo pentyl alcohol, neo pentyl alcohol, சரியா? அதாவது நியோ, சரியா? நியோ பென்டைல் ஆல்கஹால். இப்போ ஐயூபிஏசி பேர் சொல்லுங்க இதுக்கு. ஐயூபிஏசி பேர் இதுக்கு எப்படி சொல்லுவீங்க? இதை வந்து நம்ம என்ன செய்றோம்? மெயின் ஸ்கெல்டன் எடுத்துக்கணும். எதனால அப்படின்னு பார்த்தா இதுவும் 3 தான் இருக்கு. ஆனா நம்ம என்ன செய்யறோம்? இதே ப்ரிஃபரன்ஸ் பண்ணிக்கிறோம். இந்த இதையும் மெயின் ஸ்கெல்டனா எடுத்துட்டு நம்பர் கொடுங்க. ஃபங்க்ஷனல் குரூப்ல இருந்து நம்பர் கொடுத்துருவோம். 1 2 3. 2 மெத்தில் இருக்கா? இதை தள்ளி விட்டுருவோம், இதையும் தள்ளி விட்டுருவோம், இதையும் தள்ளி விட்டுருவோம், சரியா? 2, 2 dimethyl, 2, 2 dimethyl, 2, 2 dimethyl. என்னது மெயின் ஸ்கெல்டன் என்ன இருக்கு? இதான் இருக்கு. 1 2 3. அப்ப என்னது அது பேரு? எத்தனாவது? ஒன்னாவது இருக்கு. அப்போ 1 propanol, 2 methyl 1 propanol அப்படிங்கிறது என்னது? என்னுடைய பேர். இப்ப அடுத்து என்ன பார்க்க போறோம்? வினைல் குரூப் பார்ப்போம். CH2 double bond CH OH. இதுக்கு பேர் என்னன்னு பார்ப்போம். இது என்ன தொகுதி? எத்தனைல இருந்து ஒரு இடம் எடுத்துட்டோம், அப்படிதானே? அப்ப என்ன தொகுதி? வினைல். அப்ப இதுக்கு பேர் என்ன? வினைல் ஆல்கஹால், சரியா? வினைல் ஆல்கஹால் அப்படின்னு பேர் இதுக்கு பேர், சரியா? இப்ப அடுத்து என்ன செய்ய போறோம்னா ஐயூபிஏசி பேர் இது கொடுக்கணும். கொடுக்கும்போது நம்பர் கொடு, 1, அவ்வளவுதான். 1ல தான் டபுள் பாண்ட் இருக்கு, OH இருக்கு. அப்ப இதுக்கு பேர் என்னது? 1 ஈத்தினால், 1 ஈத்தினால் அப்படின்னு சொல்லணும். 1 ஈத்தினால் அல்லது ஈத்தேன், ஈத்தேன், சரியா? 1 ஆல் 1 ஈன், சரியா? அப்படின்னு சொல்லலாம். எப்படின்னா சொல்லலாம், சரியா? இப்ப அடுத்து வந்து அல்லைல் குரூப் எழுதி பார்ப்போமா? அல்லைல் குரூப்னா என்னது? ப்ரொப்ளின்ல இருந்து வரக்கூடியது. அல்லைல் குரூப் எதுல இருந்து வருது? ப்ரொப்ளின்ல இருந்து வரக்கூடியது. எப்படி எழுதுவியோ அல்லைல் குரூப் அப்படின்னு பார்க்கணும். இப்போ எக்ஸாம்பிளா வந்து CH2 double bond CH CH2 OH. இதான் என்னது? அல்லைல் குரூப், சரியா? அப்போ அல்லைல் ஆல்கஹால். இதுக்கு பேர் என்னது? அல்லைல் ஆல்கஹால், சரியா? அல்லைல் ஆல்கஹால். வந்து அல்லைல்னா ப்ரொப்ளின்ல இருந்து வரக்கூடியது அல்லைல் ஆல்கஹால். இப்போ இதுக்கு நம்பர் கொடுங்க. நம்பர் கொடுக்கும்போது நல்லா கவனிக்கணும். இங்க டபுள் பாண்ட் பெருசா OH பெருசா? நம்ம நேற்று பீரியாரிட்டி ஆர்டர் பார்த்தோம், அப்படிதானே? வலிமை, அந்த வினைச்செயல் தொகுதிகளில் வலிமை வரிசை பார்த்தோம். அந்த வலிமை வரிசையில பார்த்து பார்க்கும்போது நமக்கு எதுக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ். இது என்னது?
இந்த டபுள் பாண்டுங்கிறது செகண்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும். சரியா? அப்ப நம்பர் இங்கேருந்து கொடுக்கணும். 1 2 3. அப்ப இதுக்கு பேர் என்ன சொல்லணும்? 2 ப்ரோபீன் 1 ஆல். சரியா? எப்படி சொல்லணும்? 2 ப்ரோபீன் 1 ஆல் அல்லது ப்ரோப்பு. சரியா? 2 ஈன் ப்ரோப்பு 2 ஈன் 1 ஆல், 2 ஈன் 1 ப்ரோப்பனால், எப்படினாலும் நம்ம சொல்லிக்கலாம். சரியா? இப்போ நம்ம அடுத்து என்ன செய்வோம்? டைஹைட்ரிக் ஆல்கஹால் பார்ப்போம். டைஹைட்ரிக் ஆல்கஹால் அடுத்து என்ன பார்க்க போறோம்? இரண்டு ஹைட்ரிக் ஆல்கஹால் குரூப், டைஹைட்ரிக் ஆல்கஹால். இரண்டு ஆல்கஹால் குரூப் இருந்தா அது பேர் என்னது? டைஹைட்ரிக் ஆல்கஹால். இங்க பாருங்க, CH2OH CH2OH. அது எத்திலீன் வாய்ப்பாடு சொல்லுங்க. CH2 double bond CH2. இது பேர் என்ன? எத்திலீன் அப்படின்னு பேரு. அந்த எத்திலீன்ல ஒரு ஹைட்ரஜனை எடுத்து நான் என்ன பண்ணிட்டேன்? ஈத்தேன்ல ஒரு ஹைட்ரஜன் எடுத்து OH OH போட்டாச்சு. இந்த பாண்டு உடஞ்சு என்ன செஞ்சிட்டோம்? ரெண்டு OH கொண்டு போய் சேர்த்தாச்சு. சரியா? இப்போ இதுக்கு பேர் வந்து டைஹைட்ரிக் ஆல்கஹால். நான் இரண்டு ஆல்கஹாலிக் குரூப் இருக்கு. எத்தனை ஆல்கஹாலிக் குரூப் இருக்கு? ரெண்டு. அப்ப இதுக்கு பேர் என்னன்னு சொன்னா இதுக்கு பேர் வந்து எத்திலீன் கிளைக்கால். ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுக்கு பேர் வந்து எத்திலீன் கிளைக்கால் அல்லது கிளைக்கால் அல்லது என்ன சொல்லலாம்? கிளைக்கால் அப்படின்னு சொல்லலாம். சரியா? கிளைக்கால். சரி, இப்போ இதுக்கு IUPAC பேர் பாருங்க. அப்படி காமன் நேம் வந்து மார்க்கெட்ல உள்ள பேர் தான் காமன் நேம். சரியா? கிளைக்கால் அப்படிங்கிறது, எத்திலீன் கிளைக்கால் அப்படிங்கிறது. இப்போ வந்து இப்போ நம்பர் கொடுங்க 1 2. என்ன சொல்லலாம்? 1, 2 ஈத்தேன். 1, 2 ஈத்தேன் என்னது? டயால். டயால்னா என்னது? ஈத்தேன் டயால். டயால்னா ரெண்டு OH இருந்தா அதுக்கு பேர் டயால் அப்படின்னு பேரு. ரெண்டு OH இருந்தா அதுக்கு பேர் என்னது? டயால் அப்படின்னு பேரு. மூணு OH இருந்தா ட்ரையால் அப்படின்னு சொல்லுவோம். சரியா? நாலு OH இருந்தா டெட்ரால். ஸோ இப்படி சொல்லுவோம். இப்போ அடுத்து என்னது அப்படின்னு பார்த்தா இப்போ ட்ரைஹைட்ரிக் ஆல்கஹால் பார்ப்போமா? மூணு OH குரூப் இருந்தா எப்படி அப்படிங்கறத பார்த்துருவோம். சரியா? இப்போ எக்ஸாம்பிளா வந்து ஒரு ட்ரைஹைட்ரிக் ஆல்கஹால் எக்ஸாம்பிள் பார்த்துருவோம். ட்ரை ஹைட்ரிக் ஆல்கஹால். சரியா? ட்ரைஹைட்ரிக் ஆல்கஹாலுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். என்ன அப்படின்னு பார்த்தா பாருங்க, CH2OH then CHOH then என்னது? CH2OH. சரியா? நடுவில் உள்ள இது எப்படி இருக்கு? CHOH தான் இருக்கும். இது ஈரணிய ஞாபகம் வச்சுக்கணும். நடுவில் உள்ளது என்னது? ஈரணிய. இது என்னது? ஓரணிய. இது என்னது? ஓரணிய. ரெண்டுமே ஓரணிய. சரியா? இது என்னதுப்பா? ஈரணிய. நீங்க அதை நோட் பண்ணணும். சரியா? அப்ப இதுக்கு பேர் என்ன பார்த்தா டைஹைட்ரிக் ஆல்கஹால் கீழே வரும். மூணு OH இருக்கு. இதுல எத்தனை OH இருக்கு? மூணு OH இருக்கு. அப்ப இதுக்கு பேர் வந்து என்னது? கிளிசரால். இதுக்கு பேர் என்னது? கிளிசரால் அப்படின்னு பேரு. கிளிசரால். இதுக்கு IUPAC பேர் சொல்லுங்க. 1 2 3. அப்ப என்னது? 1, 2, 3. எத்தனை கார்பன் இருக்கு? 1 2 3. மூணுனா புரோப்பேன். புரோப்பேன் என்னது? புரோப்பேன் ட்ரையால். புரோப்பேன் ட்ரையால். சரியா? இப்ப அடுத்து வந்து ஃபீனைல் குரூப் மட்டும் வச்சு பார்த்துருவோம். சரியா? ஃபீனைல் அதாவது பென்சைலும் ஃபீனைலும் மட்டும் பார்த்து முடிச்சிடும். இப்போ ஃபீனைல்னா என்ன அப்படின்னு பார்த்தா இப்போ பென்சில் C6H5OH. இது பேர் என்னது? இது ஆக்சுவலா இப்படி இருக்கும்.
அப்படிதானே? இது இப்படி இருக்கும். இதுக்கு பேர் என்னன்னு பார்க்கணும். இதுக்கு மார்க்கெட்ல உள்ள பேர் வந்து ஃபீனால் அப்படின்னு பேர் வச்சுக்கோங்க. மார்க்கெட்ல உள்ள பேர் என்னது? ஃபீனால் அப்படின்னு பேர். சரியா? ஹைட்ராக்சி பென்சின். இதுக்கு பேர் என்னது? ஹைட்ராக்சி பென்சின் அப்படின்னு சொல்லுவோம். சரியா? Hydroxy benzene. இப்போ வந்து இதுக்கு என்னது? ஃபீனால் ஹைட்ராக்சி பென்சின். சரியா? பென்சினால் அப்படின்னு கூட சொல்லலாம். என்ன சொல்லலாம்? பென்சினால். சரியா? சரி, இப்போ இதுக்கப்புறம் பென்சைல் ஆல்கஹால் பார்த்தோம். சரியா? C6H5CH2OH. டொலுவீன்லேருந்து ஒரு ஹைட்ரஜன் எடுத்தா என்ன குரூப் வந்துடும்? இது பேர் பென்சைல் குரூப். இது பேர் என்னது? Benzyl group. ஆக்சுவலாக இது எப்படி இருக்கும்? நம்ம பென்சில் ரிங்கை போட்டு அதில் CH2OH இப்படி இருக்கும். சரியா? இந்த இப்போ தான் பென்சைல் குரூப். இப்போ என்னது? பென்சைல். அப்போ இது பேர் என்ன? பென்சைல் ஆல்கஹால். சரியா? இந்த C6H5CH2னா பென்சைல். சரியா? Benzyl alcohol, benzyl alcohol. சரி, இப்போ IUPAC பேர் கொடுங்க. இங்க பாருங்க, ஒன்று, அதாவது ஒன்று, ஒன் ஃபீனைல். C6H5 என்னது? ஃபீனைல். அப்போ ஒன் ஃபீனைல், அப்புறம் ஒரு கார்பன் இருக்கு, மெத்தனால் சொல்லலாமா? ஒன் ஃபீனைல் மெத்தனால். சரியா? One phenyl methanol. அப்போ நம்ம இந்த வீடியோ இதனுடைய கண்டினியூவேஷன் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். சரியா? இந்த வீடியோ கிளிப்ல வந்து நம்ம பார்த்தது வந்து ஒரு கார்பன் வச்சு பார்த்தோம், ரெண்டு கார்பன் வச்சு பார்த்தோம், மூணு கார்பன்ல வச்சு ரெண்டு அமைப்பு பார்த்தோம், நாலு கார்பன்ல வச்சு எத்தனை அமைப்பு பார்த்தோம்? நான்கு அமைப்புகள் பார்த்தோம். அஞ்சு அமைப்பு, ஐந்து அமைப்புகள் இருக்கும். இப்போ அதுக்கப்புறம் டபுள் பாண்டை வச்சு பார்த்தோம். சரியா? அப்புறம் எதை பார்த்தோம்? டைஹைட்ரிக். இரண்டு ஆல்கஹால் குரூப் இருந்தால் டைஹைட்ரிக். ட்ரைஹைட்ரிக் பார்த்தோம். மூணு OH தொகுதிகள் இருந்தால் அது வந்து ட்ரைஹைட்ரிக் அப்படின்னு பேரு. அது மாதிரி அரோமேட்டிக் ஆல்கஹால் பார்த்தோம். சரியா? ஸோ இதெல்லாம் நன்கு படித்து பயன்பெறுமாறு அன்புடன் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி மாணவர்களே, நன்றி.